இடைக்கால தடையாணை நீக்குவதற்காக பல்வேறு முயற்சிகள் ஆசிரியர்கள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் நாளை ப பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மதியம் ரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திற்கு மெயின் கேஸும் வருது, கண்டெம்ட் கேஸும் வருது, இம்ப்ளீட் பெட்டிஷனும் வருது. இதுதான் அதிசயமானால் உண்மை. ஏதோ அது மும்முனை சந்திப்புன்னு கூட சொல்லலாம். முக்கியமாக ஒரு விஷயம், to fix a date for final hearing அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. இது க டூ பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரல் ஸ்டாஃபோட மெயின் கேஸ் நம்பர் இதில். அடுத்து இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நாளைக்கு வருது மதியம் பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி ரெண்டு மணி பதினஞ்சு நிமிடத்துக்கு வருது. இந்த இம்ப்ளீட் பெட்டிஷன் இந்த இம்ப்ளீட் பெட்டிஷன் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இது பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதியே பதிவு பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த ரெண்டாயிரத்தி எட்நூறு ப்ரொவிஷனல் செலெக்ஷனிஸ்ட் டீச்சர்ஸோட குறைகளை, கோரிக்கைகளை, அவல நிலைகளை தெரிவிப்பதற்காக ஒவ்வொரு பாடப்பிரிவிலிருந்து ஒவ்வொரு ஆசிரியர்கள் Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடப்பிரிவிலிருந்து ஒரு ஆசிரியர்கள், அந்த பாடத்தின் துறை சார்ந்த ஆசிரியர்கள், ஒட்டுமொத்த ஆசிரியரோட அவல நிலைகள், நிர்கதியாக நிற்கிற நிலை, வாழ்வாதாரம் இழந்த நிலையை நீதிமன்றத்தில் நீதிபதியிடத்தில் தெரிவிப்பதற்காகவும் அரசுக்கும் தெரிவிப்பதற்காகவும் இந்த இம்ப்ளீட் பெட்டிஷனும் சேர்ந்து வருது. இது இந்த மெயின் கேஸில் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி டூ பெட்டிஷன்ஸ் லிஸ்ட்டாக இருக்குது. அது ஆரம்பத்திலே தெரியும் நமக்கு வந்து அது ஓவராலாக ஒன் நைன்டி டூ. இது லாஸ்ட்டாக இங்கே தாங்க நிறுத்துனாங்க அந்த வழக்கு. Twenty nine ten order twenty nine ten ஆர்டர்னு சொல்லுவார் நம்ம நீதிபதி. இதில் என்ன கேட்டிருக்காங்க? Recruitment process shall be kept in abeyance until further order are passed in the writ petition. சொல் these writ petition. சரி, அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? Honourable Chief Justice and necessary administrative order shall be obtained from the placing these writ petition further hearing before me. அப்போ அந்த நாள் வந்துடுச்சு. சீஃப் ஜஸ்டிஸ் ஆர்டர் வந்ததுனால தான் இப்போதைக்கு இது வந்திருக்கு. இறுதியாக ஒன்று சொல்ல போகலாம். இந்த மெயின் கேஸ் லிஸ்ட் ஆனதும் கண்டெம்ட் பெட்டிஷன் லிஸ்ட் ஆனதுலேயும் அடுத்த சிறப்பு என்னென்னா இந்த இம்ப்ளீட் பெட்டிஷன். இந்த இம்ப்ளீட் பெட்டிஷன் பாருங்கள், three two three five one இந்த கேஸ் மெயின் கேஸில் இம்ப்ளீட் ஆகியிருக்காங்க. இதுதான் main case number three two three five one. இந்த ரிட் பெட்டிஷனுக்குள்ள ப்ரொவிஷனல் செலெக்ஷன் டீச்சர் இம்ப்ளீட் ஆகிருக்காங்க. இப்படி இம்ப்ளீட் ஆகும்போது இவங்களுடைய ப்ரேயரில் என்ன வச்சுருக்காங்க பாருங்கள். நாங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக தனியார் பள்ளிகளில் தினக்கூலியாக பணிபுரிந்தாலும் தனியார் பள்ளி நிர்வாகத்தால் இந்த வேலையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறோம். ஏன்னா செலக்ட் ஆன உடனே நீ தான் செலக்ட் ஆகிட்டே ஸ்கூலில் இருக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு வியர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாத குறைய நிறைய பேர் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. நாங்கள் அரசாங்கத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் அவர்கள் இடைக்காலத்திற்கு எங்களுக்கு வேலையை தொடர விரும்பவில்லை.
இதனால் எங்களுக்கு வேலை இல்லாமல் போனது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அந்த இம்ப்ளீட் பெட்டிஷனில் கொடுத்துருக்காங்க. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பத்து பாயிண்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த டேட்டும் டுவெல் பிப்ரவரின்னு இருக்குது. இதில் ஒரு விஷயம் சொல்லணும். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நல்லது நடக்கட்டும். யாரையும் சிறுமையும் படுத்த முடியாது, யாரையும் உயர்வும் சொல்ல முடியாது. இறைவன் முன் அனைவரும் சமந்தான். இது இறைவனின் நோக்கமாக இருந்தால் நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கணும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.